அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்றைய நட்சத்திர நாள், இன்றைய தினம் 31-7-2024. இன்றைய தினத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல யோகபாவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையட்டும். ஆடி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை. இந்த ஆடி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை மிகவும் சிறப்பான நாளாக அமையட்டும். இன்றைய பொழுது நட்சத்திரம் பார்க்கணும்னா ரோகிணி நட்சத்திரம் 1 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மிருகசீரிட நட்சத்திரம் வந்துடுது. ரோகிணி என்பது சந்திரனுடைய நட்சத்திரம், மிருகசீரிடம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். நட்சத்திரத்துக்கு இணையாக இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் இரண்டும் ஒரு இணையான பொழுதாக அமைகிறதற்கு ஒரு விசேஷமாக இருக்கட்டும். இன்றைய பொழுதுல என்ன வருது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா சூலம் என்கிறது வடக்க சூலம். வடக்காம போகிறது கொஞ்சம் சிரமப்பட்டு தான் போகணும். அந்த பொண்ணு மாப்பிள்ளை விஷயங்கள் பேசுகிறதுனா இன்றைய பொழுதுல தடுத்துக்கணும். ஏன்னு கேட்டால் இன்றைய சந்திராஸ்தமம் வந்து அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கு வருது. ஆனால் இந்த பொழுதுல இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனங்களில் போகும்போது, அலுவலகங்களில் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக பேசிக்கொள்ள வேண்டும். இன்றைய பொழுதில் ஏகாதேசி திதி வருகிறதால் ஏகாதேசி என்பது பெருமாளுக்கு உகந்த நாளாக அமைகிறது. ஏகாதேசி ஒரு விசேஷமான திதி. ஏகாதேசி விரதம் இருந்து வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஏகாதேசி விரதம் இருந்தால் சிறப்பாக இருக்கும். தேய்பிறையாக வருகிறது. வாழ்க்கையில் எல்லாரும் இன்புற்று இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நாளை சந்திப்போம். வணக்கம்.